கண்டிப்பா மணியன். சித்தம்மா ஹேட் டின்னர். சுஸ்மிதா, நான் வந்து ரொம்ப பொறுமையா உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னோட லைவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து எனக்கு வந்த பணத்தை ஸ்பான்சருக்கு எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டேன். சி, நீங்க முதல்ல அது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், சரியா? நீங்க பாருங்க, உங்க ஹஸ்பண்ட் வந்து ரியல் எஸ்டேட் பண்றாருன்னு சொல்றீங்க, சரியா? ஆனா கேஜிஎஸோட ஹஸ்பண்ட்லாம் டெய்லர், புரியுதா? டெய்லர் அவங்க ஹஸ்பண்ட். ஸோ உங்களை விட கஷ்டப்படுற குழந்தைங்கலாம் இருக்காங்க. அதெல்லாம் நாங்க யோசிக்கணும். ஸோ பணம் கொடுக்குறவங்களும் எஜுகேஷன் ஸ்பான்சர் பண்றவங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பண்ண பண்ண நானும் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதுக்குண்டான இதையும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா நீங்க வந்து இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கறது எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. சுஷ்மிதா, நான் உங்களை தான் சொல்றேன். நான் உங்களுக்கு நேற்று என்ன சொல்லி மணி கொடுத்தேன்? எனக்கு மணி வர வர நான் எல்லாருக்கும் பிரிச்சு தருவேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு வரலைன்னு சொல்லிட்டேன். ஆனா நீங்க இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கறது, நான் இன்னும் ஒரு நாள் பார்ப்பேன், பிளாக் பண்ணிடுவேன், சரியா? இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க மார்ச் மாசத்துக்குள்ளார அங்க பேர் கொடுக்கணும்னு ஒரு தடவை லைவ் போட்டேன். அந்த லைவை கூட இப்ப நான் திருப்பி போடுறேன். இது வந்து கட்டாயம் கிடையாது, நல்லா கேட்கணும். இது வந்து கட்டாயம் கிடையாது. நாங்களா விருப்பப்பட்டு செய்யறது, மக்களா விருப்பப்பட்டு செய்யறது. அதை போய் நான் ப்ரெஷர் பண்ணி நீங்க கொடுத்துதான் ஆகணும்லாம் மக்கள்கிட்ட நான் கேட்க மாட்டேன், கேட்கவும் கூடாது. அதுக்கு எனக்கு ரைட்ஸும் கிடையாது, சரியா? ஆனா நீங்க கொடுக்குற ப்ரெஷர் இருக்கு பாருங்க, ஒரு நாளைக்கு இத்தனை மெசேஜஸ் கேஜிஎஸ்க்கு கொடுக்கணும், இன்னும் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நான் வந்து செய்யாம நீங்க உங்க ஹஸ்பண்ட் ரியல் எஸ்டேட்ல இருக்காருன்னு சொல்றீங்க. உங்களாலே முடியலைன்னா அப்ப படிக்காத கூலி வேலை செய்யறவங்களோட குழந்தைங்களாம் இங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நான் செய்யணுமா வேண்டாமா? எனக்கு வந்து மன உளைச்சல் கொடுக்குறீங்க நீங்க. இது நல்லாவே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். சித்துமா ஹேர் டின்னர்.